இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையட்டும் நண்பர்களே. மனசுல நிறைய விஷயம் மறைச்சு வச்சு பேசக்கூடிய பழக்கம் உங்ககிட்ட இருந்ததில்ல. மனசுல பட்ட விஷயத்த வெளிப்படையா பேசக்கூடிய குணம் யாருக்குன்னு கேட்டீங்கன்னா இந்த மேசராசிக்காரங்கிட்ட உண்டுன்னே சொல்லலாங்க. துணிச்சல்ங்கிறது உங்களுக்கு கூடவே பிறந்தது. ரொம்ப ரொம்ப நேர்மையானவங்க, சுதந்திரத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரம் கொஞ்சம் பிடிவாதம் உண்டு தான். பரபரப்புக்கு பேர் போனவங்க இவங்க தாங்க. இவங்க சலுப்பா ஒரு சோம்பேறித்தனமா உட்காந்தது உங்களால மற்றவங்களால பார்க்க முடியாதுன்னு சொல்லலாங்க. குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், தொழில் வாழ்க்கையா இருக்கட்டும், இவங்களை பொறுத்த வரைக்குமே எல்லாத்துலயுமே திறமைசாலின்னு சொல்லலாங்க. நிறைய பேர் பொறுத்த வரைக்குமே மேசராசியில் பிறந்தவங்களுடைய பண்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா வெளிப்படையா இருப்பாங்கங்க. ரொம்ப நேர்மையா இருப்பாங்க. சொந்த பந்தமா இருக்கட்டும், குடும்ப உறவா இருக்கட்டும், நண்பரா இருக்கட்டும், எல்லாருக்கிட்டையுமே நேர்மையா இருக்கக்கூடியவங்க இவங்க தான். நேர்மையை எதிர்பார்க்கக்கூடியவங்களும் இவங்க இவங்க தான். கருத்து வேறுபாடுங்கிறது பெரும்பாலும் இந்த நேரத்துல உங்களுக்கு இல்லாமலாம் இல்லை. சொந்த பந்த வகையிலுமே நிறைய பிரச்சனை எதிர்கொள்ற மாதிரி தான் இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. வாழ்க்கையிலுமே இந்த நேரம் நிறைய பாதிப்பு உங்களுக்கு இல்லாமலாம் இல்லைங்க. ஒரு தனிப்பட்ட விஷயம்னு பார்த்தீங்கன்னா உங்க தனிப்பட்ட சுதந்திரத்தை கூட இந்த நேரம் அதிகம் நீங்க முக்கியத்துவம் தந்ததில்லை. மற்றவங்களுக்காகவே நிறைய விஷயங்கள் பாடுபட்டிருப்பீங்க. ஆனா நீங்க எதிர்பார்க்கறது எல்லாமே மன நிம்மதி மட்டும்தான். என்னதான் விட்டு கொடுத்து போனாலும் குடும்ப வாழ்க்கையிலையும் பாதிப்பு இருக்குது, பொருளாதார நிலையிலையும் வளர்ச்சிங்கிறது ஒரு நல்ல நிலைமை இல்லை. காசு ஒரு பக்கம் வந்துட்டா அது ஏதாவது ஒரு வகையில செலவு ஆகுற மாதிரி தான் இருந்திருக்கும். சேமிக்க முடியலையேங்கிற ஒரு ஆதங்கம். கடந்த காலத்தை விட இந்த காலம் உங்களுக்கு சிறப்பாமையக்கூடிய நேரம் தாங்க. ஒரு அன்பு அக்கறைங்கிறது உங்க மேல வெளிப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்ப உறவோட மிகப்பெரிய சவால் எல்லாமே சந்திச்சவங்களுக்கு இன்னைக்கு குடும்ப உறவு வகையிலே நல்ல மாற்றம் தான். நல்ல பேர் எடுக்கிறதுக்கான நேரம். மற்றவங்க மேல ஈவிரக்கம் காட்டியே உங்க வாழ்க்கையில இருந்து நிற்கக்கூடியவங்களுக்கு ஒரு ஆதரவு கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது நீ ஏற்பட போகுது. தொடர்ந்து இந்த நேரத்துல மேசராசி அன்பர்கள் எந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், தொடர்ந்து எந்த வழிபாடுகள் செய்யறதால உங்க வாழ்க்கையில நல்ல பலனை ஏற்படுத்திக்க முடியும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணும் நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். நீ வரக்கூடிய நாட்கள்ல சுக்கிரன் செவ்வாயோட அமைப்பு பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நல்ல பலன் தரக்கூடிய நேரம் தாங்க. புதனுடைய சேர்க்கை, சுக்கிரனுடைய சேர்க்கை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நல்ல மாற்றம். மாதம் முழுவதுமே, இந்த வாரம் மட்டும் இல்லை, இந்த மாதம் முழுவதுமே அற்புதமான யோகத்தை மேசராசி அன்பர்களுக்கு பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்பட போகுது. மேசராசிக்காரங்களா இருந்தாலும் சரி, மேச லக்கணக்காரங்களா இருந்தாலும் சரி, உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தான். உங்க ராசி அதிபதி செவ்வாய் எட்டாம் இடத்துல ஆட்சி பலத்தோடு இருக்கிறாங்க. இது எப்பேற்பட்ட பலனை உங்களுக்கு கொடுக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு எந்த தோஷமும் இல்லை. உங்க ராசி அதிபதி கடவுளுடைய பரிபூர்ண அருளை நீங்க பெற போறீங்க. அதனால நீங்க எடுக்கக்கூடிய எந்த முயற்சியா இருந்தாலும் நல்ல பலன் கிடைக்குங்க. நீங்க இறங்குற எந்த காரியமா இருந்தாலும் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்பட போகுது.
உங்க மனசுல எந்தெந்த விஷயம் எல்லாம் படுதோ அது எல்லாமே தாராளமா செய்யலாம். நல்லபடியா முடியக்கூடிய நேரம் தான். பேர் புகழ் கிடைக்கும், பொருளாதாரத்துல ஏற்றடையக்கூடிய வாய்ப்பு. அதே மாதிரி நிறைய பேர் பொறுத்த வரைக்குமே கடந்த காலத்துல கொஞ்சம் நிறைய விஷயங்களை இழந்து நின்று இருப்பீங்க. பொருளாதார பிரச்சனை ஒரு பக்கம் இருந்திருக்கும், பணம் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நிறைய பாதிப்பு சந்திச்சிருப்பீங்க. நிறைய பேர் கடனாலேயே நின்று இருப்பீங்க. அவங்களுக்கு கடன் அடைக்கக்கூடிய நேரம் தான். அதற்குண்டான வழி பிறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. புதன் பகவான் மூலமாகவும் கெட்டவன் கெட்டுட்டா கெட்டிடும் ராஜாங்கிற மாதிரி கண்டிப்பா கடன் சுமை குறைஞ்சு வரக்கூடிய நேரம். நீங்க எந்த தொழில் செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் அதுல கவனம் கொடுக்க பாருங்க, சிறப்பா இருக்குது. ஆரோக்கியத்துல இது நாள் வரைக்கும் நீங்க சந்திச்ச பிரச்சனை, ஆரோக்கியம்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு உடல்நல தொந்தரவா இருந்திருக்கும். இல்லைன்னா குழந்தைகளுக்கு உடல்நல பிரச்சனை, தாய் தந்தைக்கு, குடும்ப உறுப்பினர்கள்னு ஒண்ணு போனா ஒண்ணுங்கிற மாதிரி தான் ஏதாவது ஒரு ஆரோக்கிய பாதிப்பு தந்திருக்குன்னு சொல்லலாம். அந்த ஆரோக்கிய பாதிப்பு நீங்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரம் உண்டாகும்னு சொல்லலாங்க. குடும்பத்திலயுமே மகிழ்ச்சி அதிகரிக்கும். ஏன்னா ராசி அதிபதி நல்ல நிலையில இருக்கிறாங்க. ராசி அதிபதி நல்ல நிலையில இருந்துட்டாலே எந்த கெடுபலனும் ஏற்படுத்த விட மாட்டாரு. நல்ல பலனை தரக்கூடிய நேரம் தான். மனசுல அப்படி ஒரு கவலை இருந்துச்சுல, அது மெல்ல மெல்ல மாறும். என்ன ஒண்ணு, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் அலைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கும், ஒரு சின்ன சின்ன தடை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆனா கவனம் கொடுத்தீங்கன்னா, விடாமுயற்சியோடு இருந்தீங்கன்னா கண்டிப்பா நல்ல பலன் தருங்க. கொஞ்சம் மனசுல பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் திடமான நம்பிக்கை வேணும். பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமா இருங்க. நீங்க எப்பயும் ஒரே மாதிரி இருக்கிறது நல்லதுங்க. ஏன்னா நிறைய பாதிப்பு சந்திச்சுட்டு இருக்கிறதால இந்த நேரம் கொஞ்சம் எதிர்மறையா சிந்தனைக்க ஆரம்பிச்சிருவீங்க. கொஞ்சம் அதை விட்டுட்டாலே சிறப்பா இருக்குது. ரொம்ப ரொம்ப முக்கியமா நிறைய பேர் சொல்லுவாங்க, கேட்பாங்க. இந்த நேரம் உங்ககிட்ட நிறைய ஆலோசனை பெற வரங்கிற பேர்ல உங்களுக்கு பிரச்சனை இழுத்து விட்டு போயிருவாங்க. அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. தேவையில்லாத விஷயத்துல தலையிட வேண்டாம். பயணங்கள் கொஞ்சம் அதிகமா இருக்கும். பயணத்துல பொறுத்த வரைக்குமே நீங்க கவனம் கொடுக்கணுங்க. அத்தியாவசியமான பயணமா இருந்தா மட்டும் கொஞ்சம் செஞ்சுக்க பாருங்க. வரக்கூடிய நாட்கள் எல்லாமே மேஷராசிக்கு சிறப்பு தான். அதே மாதிரி ராசிநாதன் செவ்வாய் அஷ்டமத்துல இருக்கக்கூடிய அமைப்பு இந்த நேரம் உங்களுக்கு நிறைய பயணம் செய்வீங்க. அதாவது இந்த ஆன்மீக பயணம் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே இருக்கும். இடமாற்றம், வீடு மாற்றம், இது மாதிரியான விஷயங்களும் ஏற்படக்கூடிய வாய்ப்பா இருக்குது. பொருளாதாரத்துல பெருசா பற்றாக்குறைங்கிறது இல்லை. ராசி அதிபதியோட அமைப்பு, குரு பகவானுடைய அமைப்பு, இந்த அண்ணன் தம்பிக்குள்ள இருந்த கருத்து வேறுபாடு பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் நேரம் கொடுக்கும், இனியுமே கொடுக்கும். அதனால கவனமா இருக்கணும். பூர்வீக சொத்தை நிறைய பேர் இந்த விற்கிறேன்னு ஆசைப்படுவீங்க. அந்த நல்ல நிலைக்கு ஒரு நல்ல விலைக்கு போகலை, இல்லைன்னா அண்ணன் தம்பி உறவுக்குள்ள ஒரு நல்ல பரஸ்பர ஒரு புரிந்துணர்வு இல்லைங்கிற மாதிரி தான் இருந்திருக்கும். அந்த தன்மை கொஞ்சம் மாறுது. பூர்வீக சொத்து ஒரு விற்கக்கூடிய அமைப்பு இந்த நேரம் உண்டாகுன்னு சொல்லலாம். ஆனா கொஞ்சம் பணத்துல கவனம் கொடுக்கணும். பண வருமானம் வரக்கூடிய வாய்ப்பு இருந்தாலுமே செலவுங்கிறது இந்த நேரம் நீங்க வேற விதமா செஞ்சிருவீங்க. அதாவது தேவையை விட்டுட்டு வேற வழியில செலவு செய்யக்கூடிய அமைப்புங்கிறது இருக்குது. அதனால இந்த பண விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. குருவோட அமைப்பு பார்த்தீங்கன்னா விரையாதிபதியே அமைஞ்சிருக்கிறாங்க. அதனாலதான் வருமானம் ஒரு பக்கம் இருக்கிற மாதிரி கொஞ்சம் செலவு திடீர்னு அமைஞ்சிரும். என்ன செய்யறதுன்னு கொஞ்சம் உங்களால ஒரு புரிஞ்சுக்க முடியாது. அதனால கொஞ்சம் ஆரம்பத்துல இருந்தே நீங்க செலவு திட்டமிடணும். சேமிக்க ஒரு சேமிப்புங்கிறது கையில வச்சுக்கிட்டீங்கன்னா எந்த பாதிப்பும் இல்லைங்க. மத்தவங்ககிட்ட கேட்கணுங்கிற ஒரு அவசியம் இருக்காது. உங்க பேர்ல சேமிப்பு வச்சிருக்க முடியல, உங்ககிட்ட காசு பணம் தங்க மாட்டேங்குதுன்னு நினைச்சீங்கன்னா உங்க குழந்தைகளோட பேர்ல கொஞ்சம் சேமிப்பு வச்சிருக்க பாருங்க, நல்ல பலன் தான். நீங்க இந்த நேரம் குரு பகவானை வலுப்படுத்துறது நல்லது. அதனால குரு பகவானுக்கு வியாழக்கிழமையான நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. மனசுல ஒரு நிறைவோட ஒரு உள்ளன்போட நீங்க குரு பகவானை வழிபட்டா போதும், நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான் உங்களுக்கு. நீங்க எப்பெல்லாம் குரு பகவான் வழிபாட்டை செய்யறீங்களோ அப்ப குருவே நமகன்னு சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு நூத்தி எட்டு முறையாவது உங்க மனதார நீங்க சொல்ல பாருங்க. கண்டிப்பா நல்ல பலன் தரக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்பட போகுது. மனசுல நினைச்சது எல்லாமே அடுத்த நிமிஷமே செய்ய முடியலங்கிற ஒரு கவலை இருக்குந்தான். ஆனா அதுக்காக நீங்க மனசு உடைஞ்சு போயிடக்கூடாது. ஆரம்பத்துல சின்ன சின்ன தடை கொடுத்தாலும் இறுதியில நல்ல மாற்றம், நீங்க எடுக்கிற முயற்சி வெற்றி தரக்கூடிய அமைப்பு பொறுத்த வரைக்குமே சிறப்பாக தான் இருக்குது. அதுல எந்த பாதிப்பும் இல்லை. ஆரம்பத்துல தடையை கொஞ்சம் கொடுக்கும், அதுக்காக தோண்டு போகாம தொடர்ந்து முயற்சி செஞ்சீங்கன்னா சிறப்பா இருக்குது. கல்யாண வாய்ப்புன்னு எடுத்துக்கிட்டா உங்களுக்கு சிறப்பு தாங்க. நிறைய பேருக்கு இந்த திருமணம் எல்லாமே தடைப்பட்டிருக்கும். வாசப்படி வரைக்கும் வரணும் வந்துட்டு நிறைய பேர் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் தட்டி கழிச்சு போயிருக்கும். ஆனா அந்த நிலைமை இந்த நேரம் அப்படி இல்லை. திருமண முயற்சி சிறப்பா இருக்குது. வீட்டுக்கு தேவையான விஷயம் செஞ்சு தருவீங்க. அடகு வச்சிருந்த நகை பொருள் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே மீட்டு வரக்கூடிய வாய்ப்பா இருக்குது. வேலையிலையும் நல்ல மாற்றம் தான். உங்க ராசிக்கு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் அதிபதியா இருக்கக்கூடிய புதன் பகவானுடைய அமைப்பு தன்னோட வீட்டை தானே பார்க்கறது ஒரு வகையில நல்லதுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி ஆரோக்கிய குறைபாடு இருந்தாலுமே பெருசா தொந்தரவு தராது, அது நீங்கும். மறைமுகமா நீங்க சந்திச்ச எதிர்ப்பு மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சொந்த பந்தம் உதவி செய்தே இல்லையே, மத்தவங்க இந்த நேரம் உதவி செய்வாங்கங்க. நீங்க எடுக்கக்கூடிய எந்த முயற்சிக்கும் ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தொழில் எடுத்துக்கிட்டாலும் உங்களுக்கு சிறப்பு தான். வேலையில பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இது சம்பந்தமா நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி கூட இந்த நேரம் நல்ல பலனை தரும். ஏன்னா நிர்வாக திறமை சிறப்பா இருக்குது. உங்க வேலையில எந்த குறையுமே சொல்ல மாட்டாங்க. பாராட்டு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான். இந்த நேரம் நீங்க எதுவா இருந்தாலும் பேசி பாருங்க, நல்ல பலன் கிடைக்கும். கொஞ்சம் இந்த நேரம் உங்க வாழ்க்கை துணைக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனமா இருக்கணும். இந்த சரும சம்பந்தப்பட்ட பிரச்சனை கொஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும். அதனால அந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் நல்ல நேரம் தான். கொஞ்சம் வேலை சும்மா அதிகமா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனா பாராட்டு கிடைக்கிற மாதிரி அந்த வேலையை செஞ்சு முடிச்சிருவீங்க. தொழில் வியாபாரம் எடுத்துக்கிட்டாலும் இந்த காலகட்டம் சிறப்பா இருக்குது. கலைத்துறை சார்ந்திருக்கக்கூடியவங்க, அரசியல் துறை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே அற்புதமான நேரம். மனக்குழப்பத்துக்கு இடம் கொடுக்காம எதுலையும் உறுதியா நில்லுங்க, கண்டிப்பா நல்ல மாற்றம் தான். மாணவர்களுக்கு ஒரு முன்னேற்றம் இந்த இந்த மாதம் முழுவதுமே சிறப்புங்க. நீங்க படிக்கிறத பொறுத்து தான் எல்லாமே. சரியான பதில் எழுதி நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய வாய்ப்பு, வெளிநாட்டு கல்வி, வெளிநாட்டு விசேஷ உயர்கல்வி பெறக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இருக்கு. வெளிநாட்டுல இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்குமே நிறைய வாய்ப்பு தேடி வருங்க. உங்க வீட்டுக்கு கதவை தட்டும். வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே பாதிப்புங்கிறது இல்லை. கவனம் கொடுத்தா நீங்க விட்டதை பிடிக்கலாம். நேரடியா நீங்க கவனம் செலுத்தணும். எதுவா இருந்தாலும் நல்ல பலன் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. அதிகப்படியான அலைச்சல் கொஞ்சம் கொடுக்கும். உடல் உழைப்பு அதிகமா கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஆனாலுமே நல்ல மாற்றம் காத்திருக்கு. பெண்களா இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களுக்குமே இந்த நேரம் உங்க ஆரோக்கியத்துல நீங்களும் கவனமா இருக்கணுங்க. கொஞ்சம் அதிகமான அலைச்சல் இருக்கும். வீட்டையும் பார்த்துக்கணும், குழந்தைகளையும் பார்த்துக்கணும். எதிர்கால கவலை வேற ஒரு பக்கம் அதிகம்னு சொல்லலாம். கொஞ்சம் முடிஞ்ச வரைக்குமே கவலையை குறைக்க பாருங்க. கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா அதுதான் உங்களுக்கு எதிரியே.
வாழ்க்கையில அடுத்து நடக்கிறத யோசிக்க பாருங்க. கண்டிப்பா நல்ல பலன் தரக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்பட போகுது. மனசை கொஞ்சம் அமைதியா வச்சுக்கோங்க. கற்பனையான பயம் கவலையை விட்டுட்டாலே உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. நீங்க என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய இந்த அமாவாசை நாட்கள் எல்லாமே உங்க குலதெய்வ கோவிலுக்கு போங்க. மனதார தீபம் ஏற்றி ஒரு பத்து நிமிடம் ஒரு கண்ணு மூடி நீங்க உட்காந்து உங்க குலதெய்வத்தை நினைச்சு நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது நல்லது. உங்களுக்கு நிம்மதியே உங்க குலதெய்வ கோவில்ல தான் இருக்குது. அதனால மறக்காம குலதெய்வ கோவிலுக்கு போய் வழிபாடு செய்ய பாருங்க. நிச்சயம் நல்ல பலன் தரக்கூடிய அமைப்பு தான். நட்சத்திர ரீதியா பாத்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு கொஞ்சம் குடும்பத்துல குழப்பம் இருக்குந்தான், பெருசா பாதிப்பு இல்லை. சொந்த பந்தத்துல பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் பாதிப்பு தரமாட்டாங்க. ஆனா கொஞ்சம் உங்களுக்கு ஆறுதலாவும் இருக்க மாட்டாங்க. இதை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் உங்களுக்கு சமந்தான். ஆனா நட்பு வகையில கொஞ்சம் கவனமா இருங்க. பண வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனா சின்ன சின்ன செலவும் இருக்குது. கொஞ்சம் உங்க உடல் நலத்தை பாத்துக்கிறது நல்லது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நல்லா பழகுனவங்களுமே கொஞ்சம் எதிராக திரும்புவாங்க. அதனால கொஞ்சம் கவனம் கொடுங்க. உடல்நிலையில கவனம் கொடுங்க. குடும்பத்துல பெருசா தொந்தரவு இல்லை. நிறைய வாய்ப்பு காத்திருக்குது. வேலையில நிம்மதி இல்லைன்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு இனி நல்ல மாற்றம் தான். நெருக்கடிங்கிறது குடும்பத்திலயும் இல்லை. ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு நடந்துக்கிட்டீங்கன்னா குடும்ப வாழ்க்கை சிறப்பாக தான் இருக்குது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் இடமாற்றம் உண்டாகுங்க. வீடு சம்மந்தப்பட்ட விஷயமா இல்லைன்னா தொழில் சம்மந்தப்பட்ட விஷயமா கொஞ்சம் இடமாற்றம் ஏற்பட போகுது. மனசுல இந்த பதட்டம் வேண்டாம். வீணான பயத்தை விட்டுட்டாலே நல்ல மாற்றம் தான். தொழில் வியாபாரம் எல்லாமே சிறப்பா இருக்குது. எதிர்மறையான சிந்தனை விடுங்க. நிதானமா செயல்படுங்க. நல்ல மாற்றம். சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு, வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு எல்லாமே சிறப்பா இருக்குது. குழந்தைகள் வழியில கொஞ்சம் செலவு கொடுக்கும். ஏதாவது ஒரு மருத்துவ தொந்தரவு இல்லைன்னா ஏதாவது ஒரு சின்ன சின்ன வம்பு மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால குழந்தைகளோட நிலையில கவனம் கொடுக்க பாருங்க. மற்றபடி உங்களுக்கு பெருசா தொந்தரவுங்கிறது இல்லை. நீங்க குலதெய்வ வழிபாட்டை செய்ய பாருங்க. இந்த திங்கட்கிழமை நாட்களில் நீங்க இந்த நேரம் சிவ வழிபாட்டை செஞ்சுக்கிறது நல்லது. இதனால பல நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பா அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே. மேஷராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை பெறுவீங்கிறத பார்த்தோம். மேலே இந்த மாதிரியான பதிவுக்கு